அமெரிக்காவினுடைய விமான விபத்து தான் இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. எல்லாருமே கேட்குறாங்க, அமெரிக்காவில் இப்படி ஒரு விமான விபத்தா, அதுவும் மிலிட்ரி ஒரு ஹெலிகாப்டரும் ஒரு ஃப்ளைட்டும் நேருக்கு நேர் மோதுகிறது அப்படின்னு சொல்றதும், ஒரு ரன்வே கிட்ட இதெல்லாம் நடப்பதும், ஸ்கை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்தது, அதற்கு முன்னாடி எந்த எமர்ஜென்சிக்கான ஒரு தகவலும் இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே சாத்தியமா சாத்தியம் இல்லையா, ஏகப்பட்ட கேள்விகளுடன் அந்த விமான விபத்து அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்களை உலக நாடுகள் எதிர்பார்க்கிறார்கள். அமெரிக்காவுக்கு மட்டும் இது ஷாக்கிங் கிடையாது. பொதுவாக இந்த ஃப்ளைட்டில் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேருக்கு தொடர்ச்சியாக இந்த விமான விபத்துகள் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பயம் இல்லாமல் செய்வதற்கு ஏர்லைன்ஸ் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நிறுவனங்களும் கடமைப்பட்டிருக்கின்றன. இந்த மாதிரியான விபத்து ஏன் நடந்தது அப்படிங்கிறத மக்களிடம் தெளிவுபடுத்திட்டாங்க, இல்லை அந்த ஏர்லைன்ஸ் நிறுவனம் இதே மாதிரியான தவறுகள் இனி நடைபெறாது அப்படிங்கிற உறுதியை கொடுத்துட்டாங்கன்னா வேற பிரச்சனையே இருக்காது. இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறது தெரியல, பட் சாத்தியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரியான பல ஃப்ளைட் கிராஷ்ல இருந்து நமக்கு கிடைச்ச டேட்டாவை, நமக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் இப்போ பெரிய அளவில் ஒரு அதிகமான விபத்துகள் எதுவுமே இல்லாமல் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிட்டாலும், இன்னும் அடுத்தடுத்த வருடங்களில் இதை விட கூடுதலான ஃப்ளைட் டிராஃபிக் அப்படிங்கிறது இருக்க போகுது. உண்மையிலேயே வான்பரப்பில் தான் அதிகமான டிராஃபிக் இனி வருங்காலத்தில் இருக்க போகுது. அப்போ இப்போவே அதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் ஈடுபட்டால்தான் அதிகமான விபத்துகளை நம்மளால் தடுக்க முடியும். ரோட்டில் ஒரு கார் போகும்போது ஆக்சிடென்ட் நடக்குமா, 10 கார் போகும்போது ஆக்சிடென்ட் நடக்குமா? கண்டிப்பாக 10 கார் போகும்போது தான். அதே மாதிரி தான் வான்பரப்பில் கொரோனாவுக்கு முந்தைய காலகட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த ஃப்ளைட் அப்படிங்கிறது பறக்கலை. அதுவும் கொரோனா அந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே டவுனாக இருந்துச்சு. இப்போ தான் மறுபடியும் மறுபடியும் கிராஜுவலாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அடுத்த ஒரு 5 வருஷத்தில் இது எல்லாமே ரொம்ப பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகும். இதனால தான் மக்கள் எல்லாருமே பேனிக் ஆகுறாங்க, அரசாங்கத்திடம் அவங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஷாக்கிங் சீன்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நெத்தன்யாகு அவர்கள் பதிவு பண்ணியிருக்கார். ரொம்ப நாட்களுக்கு பிறகு நெத்தன்யாகு அவர்களை கோர்ட்ல பார்க்க முடிந்தது. என்னப்பா கோர்ட் இல்லையா? ஆமா, நெத்தன்யாகு அவர்களை கோர்ட்ல தான் பார்க்கணும். ஏன்னா அரசியல்ல நெத்தன்யாகு அவர்களுக்கு தலைக்கு மேல பிரச்சனை இருந்துச்சு. எப்போதுமே தலைக்கு மேல ஒரு வாள் தொங்கிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த வாள் ரொம்ப நாளா கட்டாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தா அங்கே யுத்தம் நடந்துட்டு இருக்கு. நெத்தன்யாகு அவர்களை இல்லாமல் வேற யாராலையுமே ரொம்ப போல்டான முடிவுகளை எடுக்க முடியாது. எனவே நெத்தன்யாகு அவர்கள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி நெத்தன்யாகு அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுசை நீட்டி கொடுத்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் தான். ஒரு கட்டத்தில் சீஸ்ஃபயர் உருவாகிவிட்டது. ஒரு 3 ஃபேஸாக நம்ம சீஸ்ஃபயரை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம், 33 நபர்கள், ஃபேஸ் 2, ஃபேஸ் 3, இது எல்லாத்தையுமே நெத்தன்யாகு அவர்கள் வேற வழியே இல்லாமல் சம்மதித்து விட்டார். அதில் 2 முறை இந்த ஹாஸ்டேஜ் ஸ்வாப் அப்படிங்கிறது நடந்துச்சு. மூன்றாவது முறையாக ஹாஸ்டேஜ் ஸ்வாப் அப்படிங்கிறது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கான லிஸ்ட் கிடைச்சிருச்சு. இதுவரையிலும் இஸ்ரேல் ரிலீஸ் செய்த நபர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 250க்கு மேல் அப்படின்னு சொல்றாங்க. ஹமாஸ் ரிலீஸ் பண்ணது 6 பேர் இல்லாட்டி 7 பேர் அப்படிங்கிற கணக்கு தான். அப்போ இதுல நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 4 பேரை கடைசியாக ரிலீஸ் பண்ணாங்க ஹமாஸ். அப்படி ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருந்த ஹமாஸ் ஒட்டுமொத்தமான நபர்களும் சேர்ந்து அங்கே பெரிய கூச்சல் போட்டதும், அந்த 4 பேருக்கு விடை கொடுத்ததும், ரெட் கிராஸ்ட்டு அவங்களை கொண்டு அனுப்பி வைத்ததும், அதற்கு முன்னாடி அவங்க வெளியிட்ட டீசர்ஸ் அப்படிங்கிறதும் ரொம்ப பெரிய அளவில் பயமுறுத்தும் விதமாக இருக்குது. எனவே நாங்கள் இந்த பாலஸ்தீனத்தினுடைய பிரிசனர்ஸை கொஞ்சம் டிலே பண்ணி அனுப்புகிறோம், ஏன்னா எங்களுக்கு இது ரொம்ப அப்செட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 30 குழந்தைகள் உட்பட 110 நபர்களை தான் இஸ்ரேல் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க என்பதும் கூடுதலான தகவல். ஸோ இங்கே ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப்பிங் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஹமாஸ் தேவையில்லாமல் ஏதாவது செஞ்சு இஸ்ரேல் மறுபடியும் இதை நிப்பாட்டிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் எல்லோருக்கும் இருந்து வருகிறது. இதுவரையிலும் உயிருடன் இருக்கக்கூடிய நபர்கள் தான் ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப் வழியாக ஸ்வாப்பிங் செய்யப்பட்டு வருகிறார்கள். ஆனால் அடுத்தடுத்த காலங்களில், ஏன்னா 42 தினங்கள் தான் ஃபேஸ் 1, வரும் காலங்களில் உடல்களும் இறந்த உடல்களும் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படும் என்கிற அறிவிப்பை ஹமாஸ் கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உகாண்டால ஃபர்ஸ்ட் நர்ஸ் எபோலா தாக்கி உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் அங்க ஒரு பேனிக் மோட உருவாக்கி இருக்கிறது. So first virus out break 2022க்கு பிறகு இப்போ தான் முதல் முறையாக ஒரு நர்ஸ் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்ட்ரி இந்த அறிவிப்பை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் எபோலா அவுட் பிரேக் அப்படிங்கிறத நம்ம எப்படியாவது தடுக்க வேண்டும் என்கிற சீரியஸான ரிக்வஸ்டையும் வைத்திருக்கிறார். மெர்க்கல், அதாங்க ஜெர்மனுடைய முன்னாள் சான்சலர் மெர்க்கல் அவர்கள் அவங்களுடைய ஆன் பார்ட்டியை அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா பிளேம் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன, அவங்களுடைய சொந்த பார்ட்டியே அங்கே இருக்கக்கூடிய ஃபார் ரைட் குரூப்புக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவல் தான். ஜெர்மனியில் ஏகப்பட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளும் அரசியல் வன்மங்களும் நிறைந்த ஒரு தருணத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த வன்மத்தில் மிக முக்கியமான வன்மம் மெர்க்கல் அவர்களும் இப்போது இருக்கக்கூடிய சான்சலர் அவர்களுக்கும் இடையே உள்ள பிரச்சனை தான். இது எல்லாமே ஜெர்மனியுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்று சொன்னால் மிகையல்ல. ரஷ்யா இன்னைக்கு ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்காங்க சுமி ரீஜனில். அதுவும் பில்டிங்ல தான் அந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் 6 நபர்கள் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் உக்ரைன். டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேன் கிராஷ் அப்படிங்கிறது ஏன் நடந்தது, அதற்கான விடையை உடனடியாக தர வேண்டும் என்கிற அந்த உத்தரவை பென்டகனுக்கும் FBI போன்ற அமைப்புகளுக்கும் கொடுத்திருக்கிறார். 64 நபர்கள் உயிருடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க அமெரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா ருவாண்டாவினுடைய தலைவர்கள் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. DR காங்கோல நடக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக பெரும் சண்டை அப்படிங்கிறது இந்த இரண்டு நாட்டு தலைவர்களிடையே வந்த வண்ணம் இருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதுலேயும் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா இல்லாட்டி ஆப்பிரிக்க நாடுகள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கான ஃபண்டை அமெரிக்கா நிப்பாட்டிட்டாங்க, அமெரிக்காவினுடைய எய்டையும் நிப்பாட்டிட்டாங்க. இது இரண்டுமே இல்லாமல் ஆப்பிரிக்க நாடுகளால் இனிமேல் எப்படி அதிகமான வேக்சின்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபுட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான உதவிகளாக இருக்கட்டும், அது கிடைக்குமா இல்லையா என்கிற டவுட்டுடன் இருக்கிறார்கள் என்பதும் நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அப்போ இவ்வளோ நாள் அந்த மக்களுக்கு உதவி செய்ததே அமெரிக்கா தானே அப்படின்னு பார்த்தா, இவ்வளோ நாள் அந்த மக்களை சுரண்டி தின்னதே அவங்க தான். அதனால் அவங்க மட்டும் கிடையாது, பிரான்ஸ் உட்பட நைஜர், புர்கினோ ஃபாசோ இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் தமிழ் பொக்கிஷத்தில். பார்க்கலன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் பார்த்துருங்க. ஏன்னா அதெல்லாம் ரேரஸ்ட் வீடியோ, வேறு யாரும் அதெல்லாம் பதிவு பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியலை. அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஸ்டடி பண்ணி தான் இந்த நைஜரா இருக்கட்டும், புர்கினோ ஃபாசோவாக இருக்கட்டும், அதை பற்றிலாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் அவங்களுடைய இயற்கை வளம் என்ன, அதை எப்படி பிரான்ஸ் திருடிட்டு போனாங்க, அதுலேருந்து வந்த தலைவர்கள் எப்படி அதை தடுத்து நிப்பாட்டினாங்க, இப்போ எப்படி நிப்பாட்டிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே விலாவரியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் என்பதும் இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஜெர்மனியும் பிரான்சும் இந்த மெட்டார் அப்படிங்கிற மிசைல்ஸ் உருவாக்குவதற்கு துருக்கிக்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. டீப் சீக்கில் தேவையில்லாத நிறைய டேட்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்றத இன்னைக்கு ஒரு ஹேக்கிங் ஆஃபீஸ் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹேக்கிங் கம்பெனி அப்படிங்கிறவங்க நிறைய உண்மைகளை கண்டுபிடித்திருப்பதாகவும் டீப் சீக் போதுமான அளவுக்கு பாதுகாப்பானது இல்லை என்கிற தகவலையும் வெளியில விட்டிருக்காங்க. இதனாலேயோ என்னவோ நேற்று ஓப்பன் ஏஐ GOV அப்படிங்கிற ஒரு டூலை உருவாக்கியிருந்தார்கள், அதை வெளியிட்டிருந்தார்கள். ஸோ கவர்மெண்ட்டுக்காக மட்டுமே அது ஸ்பெஷலைஸ்டாக உருவாக்கப்பட்டிருப்பது என்பதுதான் ஓப்பன் ஏஐ நிறுவனத்தினுடைய விளக்கம். UNRWA ஒட்டுமொத்தமான தடை அப்படிங்கிறத நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா இஸ்ரேல் அதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. ஐநா சபையினுடைய குறிப்பாக பாலஸ்தீன மக்கள் அங்கே அகதிகளாக இருக்கக்கூடிய நபர்களை பாதுகாப்பதற்காக ஐநா சபையால் உருவாக்கப்பட்டது தான் UNRWA. அவங்கள நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தடை விதிச்சிட்டாங்க. இந்த ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப் நல்லபடியாக நடக்கணும்னா அவங்க எந்த விதமான ஃபங்க்ஷனும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இஸ்ரேலினுடைய இப்போதைய கோரிக்கை. அதை எதிர்த்து ஜோர்டானுடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை வழக்கம் போல UNRWA அதனுடைய வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. Putin அவர்களை கொல்வதற்கு பலவிதமான வியூகங்கள் நடைபெற்று வருவதாகவும் அவரை கொல்வதற்கு ஏகப்பட்ட நாடுகள்லேருந்து அசைன்மெண்ட் அப்படிங்கிறத பல நாடுகளும் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற தகவலையும் இன்னைக்கு ரஷ்யா ஐநா சபை முன்னாடி சமர்ப்பித்திருக்கிறார்கள். ரொமானியாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னைக்கு உக்ரைன் வன்மையாக கண்டித்திருக்கிறது. ஏன்னா ரொமானியாவில் ஒரு எலெக்ஷன் நடந்தது, அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் ஒரு எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சதன் காசாலிருந்து நார்த்தன் காசாவுக்கு கிட்டத்தட்ட 4,23,000 மனிதர்கள் போயிருக்காங்க, இடம்பெயர்ந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் இன்று பாலஸ்தீன் அத்தாரிட்டியால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ 4 லட்சம் பேர் அவங்க வீடை தேடி வந்திருக்காங்க. ஆனால் அங்கே வீடுகள் இருக்காது. இனி மறுபடியும் அவங்களுடைய வீடை ரீபில்டு பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமா என்பது கடவுளுக்கே தெரிந்த விஷயம். கிரீன்லாண்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் எங்கள் ட்ரூப்ஸை கூட அனுப்புவோம் அப்படிங்கிறத பிரான்ஸ் மறுபடியும் ஐட்ரேட் பண்ணியிருக்காங்க. ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை அடுத்ததான் நாங்கள் புதிதாக ஒரு இடத்தில் கண்டுபிடித்திருக்கிறோம் என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறது சீனா. இது சீனாவினுடைய எக்கனாமிக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் அமையும் என்று சொன்னால் மிகையல்ல. DR காங்கோல அமைதி திரும்ப வேண்டும் என்று ஐநா சபை கோரிக்கை வைத்திருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட இன்ஃபர்மேட்டிவான நியூஸஸை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.